ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். பத்துடை அடியவர்க்கு எளியவன் பிறர்களுக்கு அரிய வித்தகன்.
பத்துடை அடியவர்க்கு எளியவன் பிறர்கட்கு அரிய வித்தகன். பத்துடை அடியவர்க்கு எளியவன் பிறர்கட்கு அரிய வித்தகன். பத்துடை அடியவர்க்கு எளியவன் பிறர்கட்கு அரிய வித்தகன்.
மலர்மகள் விரும்பும் நம் அரும் பெறல் அடிகள்.
மலர்மகள் விரும்பும் நம் அரும்பெறலடிகள். மலர்மகள் விரும்பும் நம் அரும்பெறலடிகள். மலர்மகள் விரும்பும் நம் அரும்பெறலடிகள்.
மத்துரு கடைவெண்ணெய் களவினில் உறவிடை ஆப்புண்டு.
மத்துடை மத்து மத்துறு கடை வெண்ணெய் களவினில் உறவிடை யாப்புண்டு. மத்துறு கடை வெண்ணெய் கனவினில் உறவிடை யாப்புண்டு. மத்திடு மத்துறு கடவினை கடை வெண்ணெய் களவினில் உறவிடை யாப்புண்டு.
எத்திரம் உரலினொடு இணைந்திருந்து ஏங்கிய எளிவே.
எத்திரம் உரலினொடு இணைந்திருந்தேங்கிய எளிவே. எத்திரம் உரலினொடு இணைந்திருந்தேங்கிய எளிவே. எத்திரம் உரலினொடு இணைந்திருந்தேங்கிய எளிவே.
எளிவரும் இயல்வினன் நிலை வரம்பில பல பிறப்பாய்.
இயல்வினன் நிலவரம் பிலபல பிறப்பாய். எளிவரும் இயல்வினன் நிலவரம் பிலபல பிறப்பாய். எளிவரும் இயல்வினன் நிலவரம் பிலபல பிறப்பாய்.
ஒளிவரு முழு நலம் முதலில கேடில வீடாம்.
ஒளிவரு முழ முழுநலம் முதலில கேடில வீடாம். ஒளிவரு முதல் முழுநலம் முதலில கேடில வீடாம். மொழிவரு முழுநலம் முதலில கேடில வீடாம்.
தெளிதரு நிலைமையது ஒழிவிலன் முழுவதும் இறையோன்.
தெளிதரு நிலைமையது ஒழிவ ஒழிவிலன் முழுவதும் இறையோன். தெளிதரு நிலைமையது ஒழிவிலன் முழுமை முழுவதும் இறையோன். தெளிதரு நிலைமையது ஒழிவிலன் முழுவதும் இறையோன்.
அழு அழிவரும் அருளினோடு அகத்தனன் புறத்தனன் அமைந்தே.
அழிவரும் அருளினொடு அகத்தனன் புறத்தனன் அமைந்தே. அழிவரும் அருளினொடு அகத்தனன் புறத்தனன் அமைந்தே. அழிவரும் அருளினொடு அகத்தனன் புறத்தனன் அமைந்தே.
அழிவரும் அருளினோடு அருளினோடு
அரினோடு ம் அரினோடு.
அமைவுடை அறநெறி முழுவதும் உயர்வர உயர்ந்து.
அமைவுடை அறநெறி முழுவதும் உயர்தர உயர்ந்து. அமைவுடை அறநெறி முழுவதும் உயர்தர உயர்ந்து. அமைவுடை அறநெறி முழுவதும் உயர்தர உயர்ந்து.
அமைவுடை முதல் கெடல் ஒடிவிடை அறநிலம் அதுவாம்.
அமைவுடை முதல் கெடல் ஒடிவிடை அற அறநிலை அதுவாம். அமைவுடல் முதல் கெடல் ஒடிவிடை அறநிலை அதுவாம். அமைவுடை முதல் கடல் முதல் கெடல் ஒடிவிடை அறநிலை அதுவாம் அறநிலம் அதுவாம்.
ஆஹ் அறநிலம் அதுவாம். அமைவுடை அமரரும் யாவையும் யாவரும் தானாம்.
அமைவுடை அமரரும் யாவையும் யாவரும் தானாம். அமைவுடை அமரரும் யாவையும் யாமரும் தானாம். அவ அமைவுடை அமரரும் யாவரும் யா யாவையும் யாவரும் தானாம்.
அமை
அமைவுடை ம்.
அமைவுடை நாரணன் மாயையை அறிபவர் யாரே?
அமைவுடை நாயகன் அமைவுடன் நாரணன் மாயையை அறிபவர் யாரே? அமைவுடை நாரணன் மாயையை அறிபவர் யாரே? அமைவுடன் நாரணன் மாயையை அறிபவர் யாரே?
யாருமோர் நிலைமையன் என அறிவறிய எம்பெருமான்.
யாருமோர் நிலைமையனென அறிவறிய எம்பெருமான். யாருமோர் நிலைமையனென அறிவறிய எம்பெருமான். யாருமோர் நிலைமையனென அறிவறிய எம்பெருமான்.
யாருமோர் நிலைமையன் என அறிவெளிய எம்பெருமான்.
யாருமோர் நிலைமையனென அறிவெளிய எம்பெருமான். யாருமோர் நிலைமையனென அறிவெளிய எம்பெருமான். யாருமோர் நிலைமையனென அறிவெளிய எம்பெருமான்.
பேருமோர் ஆயிரம் பிற பல உடைய எம்பெருமான்.
பேருமோர் ஆயிரம் பிறபல உடையஎம் பெருமான். பேருமோர் ஆயிரம் பிறபல உடையஎம் பெருமான். பேருமோர் ஆயிரம் பிறபல உடையஎம் பெருமான்.
பேருமோர் உருவமும் உளதில்லை இலதில்லை பிணக்கே.
பேருமோர் உருவமும் உளதில்லை இலதில்லை பிணக்கே. பேருமோர் உருவமும் உளதில்லை இலதில்லை பிணக்கே. பேருமோர் உருவமும் உளதில்லை இலதில்லை பிணக்கே. பேருமோர் உருவமும் உளதில்லை இலதில்லை பிணக்கே.
பிணக்கற அறுவகைச் சமயமும் நெறியுள்ளி உரைத்த.
பிணக்கற அறுவகைச் சமயமும் நெறி உள்ளி உரைத்த. பிணக்கற அறுவகைச் சமயமும் நெறியுள்ளி உரைத்த. பிணக்கற அறுவகைச் சமயமும் நெறியுள்ளி உரைத்த.
கணக்கரு நலத்தனன் அந்தமில் ஆதியம் பகவன்.
கணக்க கணக்கரு நலத்தனன் அந்தமில் ஆதியம் பகவன். கணக்கரு நலத்தனன் அந்தமில் ஆதியம் பகவன். கணக்கரு நலத்தனன் அந்தமில் ஆதியம் பகவன்.
வணக்குடை தவநெறி வழி நின்னு புறநெறி களைகட்டு.
வனக்குடை தவ நெறி வழிநின்னு நெறிகளைக் கட்டு. வனக்குடை தவத்தெறி வழிநின்னு புறநெறிகளைக் கட்டு. வனக்குடை வனக்குடை தவத்தெறி வழிநின்னு புறநெறி களைகட்டு.
ஆஹ் வணக்குடை தவநெறி வழி நின்னு புறநெறிகளை கட்டு.
புறநெறி களைகட்டு.
ஆஹ் உனக்குமென் பசையற அவனுடை உணர்வு கொண்டுணர்ந்தே.
உனக்குமின் பசையற அவனுடை உணர்வு கொண்டுணர்ந்தே. உனக்கு உனக்குமின் பசையற அவனுடை உணர்வு கொண்டுணர்ந்தே. உனக்குமின் பசையற அவனுடை உணர்வு கொண்டுணர்ந்தே.
உணர்ந்துணர்ந்து இழிந்தகன்னு உயர்ந்து உருவியந்த இந்நிலைமை.
உணர்ந்து உழுந்து உணர்ந்து இழிந்தகன்று உயர்ந்துறு வியந்த இந் நிலைமை. உணர்ந்துணர்ந்து விழுந்தகன்று உயர் உயர்ந்துறு வியந்தவின் வியந்த இந் நிலைமையை. உணர்ந்திருந்தெழுந்தகன்று உயர்ந்துறு வியந்தவின் நிலைமையை.
உணர்ந்து உணர்ந்து இழிந்தகன்னு உயர்ந்து உருவியந்த இந்நிலைமை.
உணர்ந்து உணர்ந்து இழிந்தகன்னு உயர்ந்து உருவிய உருவியந்த இந்நிலைமை.
உணர்ந்து உணர்ந்து உணரிலும் இறைநிலை உணர்வரிது உயிர்காள்.
உணர்ந்துணர்ந்து உணரிலும் இறையுணர்வு இறை உணர்வு அரிது இவ் உயிர்காள். உணர்ந்து உணர்ந்து உணரிலும் இறைநிலை உணர்வரிது உயிர்காள். உணர்ந்து உணர்ந்து உணர்விலும் இறைநிலை உணர்வது உணர்வரிது உயிர்காள்.
உணர்ந்து உணர்ந்து உரைத்துரைத்து அரி அயன் அரணென்னும் இவரை.
உணர்ந்து உணர்ந்து உரைத்துரைத்து அரி என்னும் அரி அரி அரண் அரண் அரி அரண் என்னும் இவ் என்னும் இவரை. உணர்ந்துணர்ந்து உரைத்து உரைத்து அரியயன் என்னும் இவ் இவரை. அரி அயன் அரி அயன் அரி அரி அரண் அயன் அரி அரி அரண் அயன் என்னும் இவ இவரை என்னும் இவரை.
அரண்
உணர்ந்து உணர்ந்து உரைத்து உரைத்து அரி அயன் அரி அரி அரண் அயன் என்னும் இவரை.
அரி அயன் அரணென்னும் இவரை.
அரி அயன் அரண் என்னும் இவரை. அரி அயன் அரண் என்னும் இவரை.
ஆ.
அடியேன்மா.
உணர்ந்து உணர்ந்து உரைத்துரைத்து இறைஞ்சுமின் மனப்பட்டது ஒன்றே.
உணர்ந்துணர்ந்து உரைத்து உணர்ந்து உணர்ந்து உரைத்து உரைத்து இறைஞ்சுமின் மனப்பட்டது ஒன்னே.
உரை
உணர்ந்து உணர்ந்து உரைத்து உரைத்து இறைஞ்சுமின் மனப்பட்டது ஒன்னே. உறைந்து உறைந்து உரை உணர்ந்து உணர்ந்து உரைத்துரைத்து இறைஞ்சுமின் மனப்பட்டது ஒன்னே.
அடி
அடியேன்மா சமிக்கணும்.
இல்ல சாந்திமா.
அடியேன்.
பொன்னென பலவென அறிவரும் விடிவினுள் நின்ன.
ஒன்னெனப் பலையென அறிவரும் வடிவினுள் நின்ன. ஒன்னெனப் பலையென அறிவரும் வடிவினுள் நின்ன. ஒன்னெனப் பலையென அறிவரும் வடிவினுள் நின்ன.
நன்னெழில் நாரணன் நான்முகன் அரணென்னும் இவரை.
நன்னெழில் நாரணன் நான்முகன் அரண் என்னும் இவரை. நன்னெழில் நாரணன் நான்முகம் நான்முகன் அரண் என்னும் இவரை. நன்னெழில் நாரணன் நான்முகன் அரண் என்னும் இவரை.
ஒன்னனும் மனத்து வைத்து உள்ளினும் இருபசை அறுத்து.
ஒன்னுனும் மனத்து வைத்து உள்ளினும் இரு பசை அறுத்து.
ஒண்ணுனும் மனத்து வைத்து உள்ளினும் இருபசை அறுத்து. ஒண்ணுனும் மனத்து வைத்து உள்ளினும் இருபசை அறுத்து.
நன்னென நலம் செய்வது அவனிடை நம்முடை நாளே.
நன்னென நலம் செய்வது அவனிடை நம்முடை நாளே. நன்னென நலம் செய்வது அவனிடை நம்முடை நாளே. நன்னென நலம் செய்வது அவனிடை நம்முடை நாளே.
நாளும் நின்னடு நம பழமை அங்கொடு வினையுடனே மாளும்.
நாளும் நின்னடு நம பழமை அங்கொடு வினையுடனே மாளும். நாளும் நின்னடு நம் நம பழமை அங்கொடு வினையுடனே மாளும். நாளும் நின்னடு நம பழமை அங்கொடு வினையுடனே மாளும்.
ஓர் குறைவில்லை மனநக மலமறக் கழுவி.
ஓர் குறைவில்லை மனநக மலமறக் கழுவி. ஓர் குறைவில்லை மனநக மலமறக் கழுவி. ஓர் குறைவில்லை மனநக மலமறக் கழுவி.
நாளும் நின் நாளும் நன்திரு உடை அடிகள் தம் நலங்கழல் வணங்கி.
நாளும் நன் திருவுடை அடிகள் அடிகள் தம் நலம் கழல் வணங்கி.
தம்
நாளும் நம் நன் திருவுடை அடிகள் தம் நலம் கழல் வணங்கி. நாளும் நன் திருவுடை அடிகள் தம் நலம் கழல் வணங்கி.
மாளுமோர் இடத்திலும் வனக்கொடு மாள்வது வலமே.
மாளும் ஓர் இடத்திலும் வனக்கொடு மாள்வது வளமே. மாளும் ஓர் இடத்திலும் வனக்கொடு மாள்வதும் வளமே. மாளும் ஓர் இடத்திலும் வனக்கொடு மாள்வதும் வளமே.
வலத்தனன் திரிபுரம் எரித்தவன் இடம் பெறத் துந்தித் தலத்து.
வளர்த்தனன் திரிபுரம் எரித்தவன் இடம் பெறந்துந்தித் தலத்து. வளர்த்தனன் திரிபுரம் எரித்தவன் இடம் பெறத் துந்தித் தலத்து. வளர்த்தனன் திரிபுரம் எரித்தவன் இடம் பெறத் துந்தித் தலத்து.
எழுதிசை முகன் படைத்த நல்லுலகமும் தானும் புலப்பட.
எழுதிசை முகன் படைத்த நல் உலகமும் தானும் புலப்பட. எழுதிசை முகம் முகன் படைத்த நல் உலகமும் தானும் புலப்பட. எழுதிசை முகன் படைத்த நல் உலகமும் தானும் புலப்பட.
பின்னும் தன் உலகத்தில் அகத்தனன் தானே சொலப்புகில்.
பின்னும் தன் உலகத்தில் அகத்தனன் தானே சொலப்புகில். பின்னும் தன் உலகத்தில் அகத்தனன் தானே சொலப்புகில். பின்னும் தன் உலகத்தில் அகத்தனன் தானே சொலப்புகில்.
இவை பின்னும் வயிற்றுள இவை அவன் துயக்கே.
இவை பின்னும் வயிற்றுள இவை அவன் துயக்கே. இவை பின்னும் வயிற்றுள இவை அவன் துயக்கே. இவை பின்னும் வயிற்றுள இவை அவன் துயக்கே.
துயக்கரு மதியில் நல் ஞானத்துள் அமரரை துயக்கும்.
துயக்கரு மதியில் நன் ஞானத்துள் அமரரைத் துயக்கும். துயக்கரு மதியில் நல் ஞானத்துள் அமரரைத் துய்க்கும் துயக்கும். துயக்கரு மதியில் நல் ஞானத்துள் அமரரைத் துயக்கும்.
மயக்குடை மாயைகள் வானிலும் பெரியன வல்லன்.
மயக்குடை மாயைகள் வானிலும் பெரியன வல்லன். மயக்குடை மாயைகள் வானிலும் பெரியன வல்லன். மயக்குடை மாயைகள் வானிலும் பெரியன வல்லன்.
புயல் கரு நிறத்தனன் பெருநிலம் கடந்த நல்லடிப்போது.
புயல் கரு நிறத்தனன் பெருநிலம் கடந்த நல்லடிப்போது. புயல் கரு நிறத்தனன் பெருநிலம் கடந்த நல்லடிப்போது. புயல் கரு நிறத்தனன் பெருநிலம் கடந்த நல்லடிப்போது.
அயற்பிலன் அலத்துவன் தழுவுவன் வணங்குவன் அமர்ந்தே.
அலற்றுவன் தழுவுவன் வணங்குவன் அமர்ந்தே. அயற்பிலன் அலற்றுவன் தழுவுவன் வணங்குவன் அமர்ந்தே. அலற்றுவன் தழுவுவன் வணங்குவன் அமர்ந்தே.
அமரர்கள் தொழுதெழ அலைகடல் கடைந்தவன் தன்னை.
அமரர்கள் தொழுதெழ அலைகடல் கடைந்தவன் தன்னை. அமரர்கள் தொழுதெழ அலைகடல் கடைந்தவன் தன்னை. அமரர்கள் தொழுதெழ அலைகடல் கடைந்தவன் தன்னை.
அமர்பொழில் வளங்குருகூர் சடகோபன் குத்தேவல்கள்.
அமர்பொழில் வளம் குருகூர் சடகோபன் குற்றேவல்கள். அமர்பொழில் வளம் குருகூர் சடகோபன் குற்றேவல்கள். அமர்பொழில் வளம் குருகூர் சடகோபன் குற்றேவல்கள்.
அமர் சுவை ஆயிரத்து அவத்தினுள் இவை பத்தும் வல்லார்.
அமர் சுவை ஆயிரத்து அவற்றினுள் இவை பத்தும் வல்லார். அமர் சுவை ஆயிரத்து அவற்றினுள் இவை பத்தும் வல்லார். அமர் சுவை ஆயிரத்து அவற்றினுள் இவை பத்தும் வல்லார்.
அமரரோடு உயர்வில் சென்னு அருவர் தம் பிறவி அஞ்சிறையே.
அமரரோடு உயர்வில் சென்று அருவர் தம் பிறவி அஞ்சிறையே. அமரரோடு உயர்வில் சென்று அருவர் தம் பிறவி அஞ்சிறையே. அமரரோடு உயர்வில் சென்று அருவர் தம் பிறவி அஞ்சிறையே.
பத்துடை எளிவரும் அமை உடை யாருமோர் பிணக்கற உணர்ந்துணர்ந்து.
பத்துடை எளிவரும் அம அமைவுடை யாரும் ஓர் பிணக்கற உணர்ந்துணர்ந்து. பத்துடை எளிவே எளிவரும் அடி அமைவுடை யாரும் ஓர் பிணக்கற உணர்ந்துணர்ந்து. பத்துடை எளிவரும் அமைவுடை யாரும் ஓர் பிணக்கற உணர்ந்துணர்ந்து.
ஒன்னென நாளும் நின்னு வளர்த்தனன் துயக்கரு அமரர்கள் அஞ்சிறை.
ஒன்னென நாளும் நின்னு வளர்த்தனன் துயக்கரு அமரர்கள் அஞ்சிறை. ஒன்னென நாளும் நின்னு வளர்த்தனன் துயக்கரு அமரர்கள் அஞ்சிறை. ஒன்னென நாளும் நின்னு வளர்த்தனன் துயக்கரு அமரர்கள் அஞ்சிறை.
அடியேன்.
அடியேன்.
ஹே ராமானுஜாய நம.